எக்க அப்பதுலேருந்து யாருக்கும் காத்துக்கிட்டு இருக்க யாரு? முதல்ல ரேகாவும் விசையும் வரட்டும், அப்புறமா இன்னொரு விஷயம் இருக்கு. அது என்ன விஷயம் ஏன்ட்டு சொல்லு. ஆஹா, அது சப்பா ரைஸ். சப்பா ரைஸா சிக்கன் ரைஸா எனக்கு தெரியலையே. இந்த வந்துட்டாவுல நம்ம ரெண்டு பிள்ளைகளும். வாங்க வாங்க வாங்க. ஆஹா ரேகா வந்துட்டியா? கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்க. ஏமா என்னாச்சு? இன்னும் 5 நிமிஷத்துல தெரியும்.
5 நிமிஷத்துல தெரியுமா? ஏன் தெரியுமா? பிளட் டெஸ்ட் எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
இந்த வந்தாச்சு வந்தாச்சு, மாப்பிள்ளை வந்தாச்சு. ஏ ரேகா சாலை கட்டிட்டா. பாரு விஜய், இதுக்காக தான் நான் சொன்னேன், நேற்று நான் அழகா ஓடி இருப்பேன்.
கொஞ்சம் பொறுமையா இருமா, ஒரு நிமிஷம் அங்க வா.
மாப்பிள்ளை வாங்க வாங்க உட்காருங்க. அந்த சுகாபால உட்காருங்க, பொண்ணு ரெடி ஆயிட்டு வரும். ஏ பியரவு மாப்பிள்ளைக்கு பியான் எடுத்து வையில வியாத்து ஊத்துது.
முதல்ல சேரு, அப்புறம் fan. What is your name? பே தூர இங்கிலீஷ் பேசினாலே பிடிக்காது. ஆண்டி ஆண்டி, பொண்ணு ரெடி ஆயிட்டா ஆண்டி.
இந்தா இப்ப வந்துருவா. பாத்தியா விஜய், இப்படிலாம் ஆகணும் எனக்கு தெரியும், அதனால தான் நான் சொன்னேன்.
ரேகா, நீ சும்மா போய் சேலையை கட்டி நிற்கிறதுனால ஒன்றும் கல்யாணம் ஆக போறதில்ல. கொஞ்சம் பொறுமையா இரு. நான் சொல்லியிருக்கோம்லாமா, எல்லாரும் சம்மதத்தோட முடிப்போம்.
ஒவ்வொரு வாட்டியும் போகும்போது ஏதாவது சொல்லி சொல்லி தடுத்துட்டே இருக்க, எனக்கு சுத்தமா பிடிக்கல.
நான் எது சொன்னாலும் உன் நல்லதுக்கு தாம்மா இருக்கும். சரி, சேலை கட்டிட்டு வா.
பொண்ணு வந்துட்டா, பொண்ணு வந்துட்டா. மாப்பிள்ளை இதுதான் என் பொண்ணு, நல்லா இருக்காளா?
ஆ, சுமாரா இருக்கா.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எங்க ரேக்கா அழகு அழகி தோத்து போயிருவா, அம்பிட்டு அழகு.
இல்லை ஆண்டி, என் அழகோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பொண்ணு மூஞ்சி கொஞ்சம் அடி வாங்கின மாதிரி தான் இருக்கு.
என் மாப்பிள்ளை என் பிள்ளைய அடி வாங்கினா மூஞ்சிங்காதீரே, அருமையான மூஞ்சி.
பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
தம்பி மாமாவுக்கு சீக்கிரம் ஃபேன் வை.
என்ன படிச்சிருக்கீங்க?
பிகாம் முடிச்சிட்டு எம்காம் கரஸ்ல பண்ணினேன்.
ஓ சரி சரி. ஃபேன் வருது, ஃபேன் வருது மாமா. வேண்டாம்ப்பா வேண்டாம். ஜுல் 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 ஜுல்னு அடிக்கும். தம்பி ஃபேனை எடுத்துட்டு போப்பா, வேண்டாம்.
மாப்பிள்ளை பேன் காத்துல இருங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஜுல் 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 ஃபேன் ஃபேன் ஃபேன். ஐயோ என் தொப்பி. அடக்கடவுளே, மாப்பிள்ளைக்கு முடியே இல்லை, பார்க்க வயசானவர் மாதிரி இருக்காரு. பெரியம்மா எல்லாம் தெரிஞ்சுதான் நீங்க கல்யாணம் கட்டி கொடுக்க போறீங்களா?
வியாதியில போறவன் ஒண்ணுமே சொல்லலையே, தொப்பியை வச்சுக்கிட்டுலாம் ஒரே ஏமாத்திட்டான்.
இங்க இருங்க, மண்டையை பார்க்காதுங்க, மனசை பாருங்க, என்னுடைய சம்பளத்தை பாருங்க.
ஆமா அதுவும் சரிதான், மாப்பிள்ளை நல்லவரன் மட்டும் பார்ப்போம்.
ஏம்மா அறிவில்லாம பேசிட்டு இருக்க, பார்த்தாலே தெரியல வயசானவன்னு.
எப்பவுமே உங்க கூட்டு வர மாப்பிள்ளையே இப்படித்தான். யார் ஆக்கா நில்லு, தூரம் ஓடிருமா.
சார், நீங்கள் கிளம்பலாம். பொண்ணு ஒன்றும் பதிலே சொல்லலையே. பொண்ணு மூஞ்சி பார்த்துமா உங்களுக்கு தெரியல? உங்களை அவளுக்கு பிடிக்கல, நீங்கள் போயிட்டாங்க. சார், உங்களுக்கு கூட தான் முடியல, அதுக்கு என்ன பண்ண முடியும்? சார், உங்களுக்கு வந்திருக்கிறது வழுக்க, எனக்கு வந்திருக்கிறது பேர் மொட்டை. நீங்கள் தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணி கிளம்புங்க. பெரிய சீமையில இல்லாத பொண்ணை பெற்று விட்ருக்கீங்க. குட்டையாக கிடக்கு, தலையில ஏதோ துணியை கட்டிட்டு தெரியுது, மூஞ்சி எப்பவுமே உருன்னு இருக்கு. சீ, என் தங்கச்சி பற்றி எதாவது பேசலாம் மண்டையை உடச்சிருவேன். சரஸ்வதி ஆண்டி, உங்கள் மூஞ்சிக்காக தான் பார்த்துக்கிடுங்க.
இருங்க இருங்க, என் மாமா மனசை மாத்தி தாரேன்.
சித்தி, என்ன பேசிட்டு இருக்கீங்க? சும்மா இருங்க, நீங்க கிளம்புங்க.
மாமா பெருசானது என் மண்டை உங்க மண்டை மாதிரி ஆயிருமோ?
ஆமா.
அப்ப நான் பெருசே ஆக மாட்டேன்.
விஷம் விஷம் விஷம். உருப்படியான மாப்பிள்ளையை பார்க்கவும் தெரியாது, நல்ல மாப்பிள்ளை வந்தாலும் அதை கெட்டி வைக்கவும் தெரியாது. நீங்க யாருமே தயவு செஞ்சு அவளுக்கு மாப்பிள்ளையை பார்க்காம இருங்க.
ஏன் விசை, கொஞ்சம் பொறுமையா இருயா.
போதும் போதும் பொறுத்ததெல்லாம்.
இந்த சின்ன குரங்குலா ஃபேனை கொண்டு வந்து வச்சு எல்லாத்தையும் கெடுத்துப்பட்டு முடியலன்னா இல்லை என்ன இப்போ? ஆ? ஆ. சரி விடுக்கா, பார்த்துக்கிடுவோம். அவளுக்கு வேற நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும்.
ஏங்க, நேற்று மாளவிக்காவை குழம்பு வச்சு தின்னதுல இருந்து எனக்கு வயிறே சரியில்லை.
ஆமாம், வாரம் வாரம் ஒருத்திய தின்னா என்னத்துக்கு ஆவறது? மாளவிக்கா, சுவாதிக்கா, பூமிக்கான்னு.
வயிறு கலக்கிட்டே இருக்கு. மாளவிக்காவை தின்னதுனால தான் இப்படி ஆயிருக்கு. இல்லைன்னா நல்லா தான் இருந்திருப்பேன்.
வயசாவது பத்தியா? பேசாம சைவத்துக்கு மாறு.
அது சும்மா எரியும்.
மது எங்க?
எதுக்கு மெண்டல்?
அவ என் கூட பேசுவாளா மாட்டாளா?
இப்படி கண்ணை உருட்டிட்டு போய் நின்னு வச்சுக்கோ, ஏன் மது இல்லை, எவளும் பேச மாட்டா.
அப்போ உன் மூக்குல ஒரு டிஞ்சி.
ஆரியா, என்கிட்ட தான் மரியாதை பத்துக்கா. மாமனு கூட பார்க்க மாட்டேன், உன்னையும் கறி வச்சு தின்னுபிடுவேன்.
தின்னு தின்னு. மது பேசுவியா மாட்டியா?
எப்படி இருந்தா என் மாமன் இப்படி ஆயிட்டானே. ஆ, என் மதுவை பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சதே நான் தான். மாமன் போகிற போக்க பார்த்தா எல்லாத்தையும் அடிச்சே கொண்டு போடுவான் போல. பேசாட்டிக்கு ரெண்டு பேரும் சேர்த்து விட்ற வேண்டியதான். நீர் என்ன நினைக்கிறீரு?
யாத்தாடி, அந்தரத்தில் பறந்துட்டுலா வாரம் கிளவி மண்டே பொழக்க.
ஏ பேதி எடுப்பான், ஏன் இப்படி வரல?
மது பேசுற வரைக்கும் இப்படித்தான்.
ஆரியா, மாமன் பார்க்க மாட்டேன், வாயில சூடு இழுத்துருவான், ஓடிரு.
கேட்டு எனக்கு கேட்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்குட்டி. இதுல என்னக்கா இருக்கு? ஒரு வீட்டுல பொண்ணு மாப்பிள்ளைன்னு இருந்தா கேட்கதான் செய்வாவோ. கேட்டு பாப்பா, கொடுத்தா கொடுக்காம இல்லைன்னா விட்டுருங்க. எனக்கு இந்த ஆரிய பையன் இருப்பான்னு பயமா இருக்கு. ஆமாட்டி, அதுவும் பயம்தான். என்னை தூக்கிட்டு ஓடிட்டா என்ன செய்ய? நல்லா தானக்கா இருந்தா அப்பப்போ கிறுக்கு பிடிக்குன்னு. பொண்டாட்டி மேல பாசம், பொண்டாட்டி பேசலன்னு சட்டையை கலட்டி விட்டு மெண்டலா தெரியுதான். ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு டைப்பா இருக்குக்கா நம்ம ஊருக்குள்ள. என்ன செய்ய, வாங்க போவோம். வடிவு பாட்டியோய், ஏன் வடிவு பாட்டியோய்.
யார் என்னை அழைத்து கொண்டே இருப்பது? என்னட்டி நீங்க வந்திருக்கியோ?
எம்மா ஆரியா நிக்கானே. ஆரியா, அக்காவை தூக்கிட்டுலாம் ஓடக்கூடாது. அக்கா உன்ட்ட பேசிடவே மாட்டேன்.
ஒரு வாட்டி தூக்கினாங்கள மறுபடியும் தூக்க மாட்டேன்.
அப்படி பார்த்தா சுந்தரிய தினமும் தூக்கிட்டு அலைஞ்சிய.
அது வேற, இது வேற.
சரி, எப்படியாப்பா என்னையும் தூக்கிறாத. ஆ வடிப்பாட்டி, என்ன விஷயமா வந்தோம்னா, உங்க வீட்டுல ஒரு பையன் இருக்காம்ல, வெளிநாட்டு பையன், உங்க மாப்பிள்ளைக்கு அண்ணன் மாவன்.
ஆமா மகராஜன்.
ஆமா பாட்டி, அந்த பையனுக்கு எதுவும் பொண்ணு பாக்கியல?
அதையா நீ கேட்க? இல்லையா மவன் முனீசுக்கு நாங்க மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதான் அந்த பயலா முடிக்கலான்னு கேட்க வந்தோம். முனீசு படிச்ச அறிவான பிள்ளை, அவளை உள்ள விட்டோம் விளங்காது. யோகா டீச்சர் மாதிரி பைத்தியக்காரி தான் நமக்கு வேணும். இல்லைம்மா, அவ யோகா டீச்சரை காதலிச்சிட்டு இருக்கான்.
நானும் அரசல் புரசலா கேள்விப்பட்டேன். எதுக்கு உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். சரி இருக்கட்டும் பாட்டி.
ஏக்கா, எங்க அம்மா பொய் சொல்லுதுக்கா. அவன் யாரையுமே லவ் பண்ணல. சொல்லப்போனா அவனுக்கு யோகா டீச்சரை சுத்தமா பிடிக்காது. இது பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கு. நீங்க அவன்கிட்டயே கேட்டு பாருங்க.
அப்படியா? ஆ சரி சரி சரி, அப்ப நாங்க அங்கேயே கேட்டு பார்க்கோம்.
ஏன் பாட்டி யோகா டீச்சர் கட்டி வைக்க அலையுதியோ?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது, உன் வேலையை பார்த்துட்டு போ.
ரொம்ப தான் சடைச்சுக்கிடுதியோமா. சரி நாங்க வாரோம்.
தம்பி சட்டையை கிட்டே போடுப்பா, நல்லாவா இருக்கு.
உங்களை தூக்கணுமா?
ஏன் தடி வேண்டாம்.
ஏன் பொய் பொய்யா சொல்லிட்டு இருக்க? யோகா டீச்சர் மகாராஜனுக்குலாம் ஒன்றும் கட்ட வேண்டாம். அவ ஒரு மெண்டல்.
ஆமா, அதை நீ சொல்லுது யாக்கோ, போயேன்.
நான் அந்த கல்யாணத்தை நடக்க விட்டாதானே.
காலையில எந்திரிச்சதுலேருந்து ஒரு மடக்கு தண்ணி கூட குடிக்கல. எப்ப அந்த பிள்ளைகளை அனுப்பி விட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் மூச்சே வருது. ஒரு மடக்கு காபி குடிச்சாதான் கொஞ்சம் தெம்பா இருக்கும். சரி போய் உலைய வைப்போம். உலைய வச்சு சோத்த பொங்குவோம். மத்தியானம் சாப்பிடறதுக்கு வருவார்ல. ஐயா அரிசி எடுத்துட்டு வர மறந்துட்டேன். நான் ஒரு விதி மறந்தவ. நம்ம ஊருக்கு என்னதான் ஆச்சு? எல்லாரும் கதவை திறந்து போட்டாச்சு. கதவு இப்படி திறந்து கிடந்தா உள்ள வருவேன், சட்டிய தூக்குவேன். பங்கச்சக்கா வீட்டு சட்டி நல்ல வெயிட்டான சட்டியா தான் இருக்கும். டிங்கிரி டிங்காலே டிங்கிரி டிங்காலே, சட்டியை தான் தூக்கிட்டேன். டிங்கிரி டிங்காலே. நானும் மதியக்கா கூட சேர்ந்த அப்புறம் எனக்கு நிறைய நல்ல பழக்கம்லாம் வந்திருக்கு. வீடு பூந்து திருடுறது. டிங்கிரி டிங்காலே டிங்கிரி டிங்காலே, சட்டையை தான் தூக்கிட்டேன். டிங்கிரி டிங்காலே. அடுத்து நெட்டவள்ளி வீட்டுக்கு போகணும். ஐயா இங்கிருந்து பாத்திரத்தை காணோம். இங்க தானே வச்சுட்டு போனேன். உள்ளே கொண்டு வச்சுட்டனோ? சரி, ஏன்னா இப்படி ஞாபகம் மறதியா இருக்குன்னே தெரியலப்பா. கொண்டு வந்து காலில் தானே வச்சேன். திருப்பி கிச்சனுக்கு எடுத்துட்டே போலையே. வீட்டை போய் ஐ பிசாஸ் தான் வந்து தூக்கிட்டு போதா என்னமாமா சை. ஐயா சட்டியை காணுமே, எங்க போச்சு? ஏம்மா இது என்னம்மா அநியாயமா இருக்கு? நாயாம வந்து தூக்கிட்டு போவோம். ஐயா கடவுளே, விலை கூடன சட்டில சட்டியை தொலைச்சிட்டா என் புருஷன் முதுகுலே நாலு சாத்து சாத்து வர. ஏம்மா எங்கிட்ட போய் தேட? நம்ம ஊருக்குள்ள குரங்கு கிரங்கு வராத தீட்டு ஓடதுக்கு வேற என்னன்னே தெரியலையே. சின்ன பிள்ளை எதுவும் வரலையே, எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாலுல. ஏம்மா என் சோத்து சட்டி.